Tamil Three Dots நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபர் மாதம் இப்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். முதலமைச்சராக எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் இருக்கார். மருத்துவ மாணவர்களுக்கான உள் ஒதுக்கீட்டான ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுக்கான மசோதா சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அனுப்பப்படுது. ஆளுநர் அதற்கான ஒப்புதலை கொடுக்க கால தாமதம் செய்கிறார். இதற்கான அழுத்தத்தை எதிர்க்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்குது. ஆனால் பொது வெளியில திமுக இந்த விஷயத்தை அரசியலாக்குது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. ஆளுநர் ஒப்புதல் வேண்டி திமுக அழுத்தம் கொடுக்கும் விதத்துல ஆளுநர் மாளிகைக்கு முன்பு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்ட போராட்டத்தை, பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்றாங்க. அதுல திமுகவினுடைய முன்னணி தலைவர்கள், மூத்த தலைவர்கள், நிர்வாகிகள் எல்லோருமே கலந்துக்கிறாங்க. அதுல இந்த திமுகவின் மீது வைக்கப்படக்கூடிய இந்த குற்றச்சாட்டுக்கு அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்கிறார். எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்யும் அப்படின்னு ஒரு ஒரு கோல்டன் வேர்ட்ஸை சொல்றாரு. மிகப்பெரிய அளவுல அரசியல் அரங்குல இது கவனம் இருக்கும் ஒரு வாசகமா பார்க்கப்பட்டது. அந்த வகையில கள்ளக்குறிச்சி சம்பவத்துல அதிமுக அவியல் செய்கிறதா, அந்த அவியல் திமுகவுக்கு நெருக்கடியாக மாறுகிறதா? குறிப்பாக Edappadi K Palaniswami version two point O updated அப்படிங்கிற மாதிரி மிக வீரியமாக ஜனநாயக முறைப்படி களத்தில் போராடுவது மட்டுமல்லாமல், மக்களை சந்திப்பது மட்டுமல்லாமல், ஒரு நீதிமன்றத்தின் மூலமாக, வழக்கின் மூலமாக சட்ட ரீதியான நெருக்கடிகளையும் அதற்கு என்ன முனைப்பு அப்படிங்கிறதையும் காட்டுகிறாரு. இந்த மாதிரி கடந்த மூன்று ஆண்டுகளாக அதிமுக செயல்பட்டிருந்தால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் ஒரு சீட்டுகளையோ அல்லது சில சீட்டுகளையோ வாங்கியிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அதிமுகவினுடைய செயல்பாடுகளை பாயிண்ட்ஸ் வைஸா இந்த காணொலியில முழுமையா பார்க்கலாம். அதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவு உயர்நீதிமன்றத்துக்கு போய் முப்பத்தி ஐந்து நபர்கள் விஷசாராயத்தில் இறந்திருக்காங்க. வழக்கு போடும்போது எண்ணிக்கை எதுவாக தான் இருந்தது, இறந்திருக்காங்க. இதை ஒரு அவசர வழக்கா எடுக்கணும். ரெண்டாவது, பொதுவெளியில இந்த சாராய பலி அப்படிங்கிறத பேசினாலும் விமர்சிச்சாலும் அரசனுடைய குறைகளை சுட்டிக்காட்டினாலும் செயல்பாடுகளை எந்தெந்த வகையில விமர்சிச்சாலும் அப்படின்னாலுமே ஒரு சில வாரங்களுக்கு பிறகு இந்த செய்தியானது அப்படியே மட்டுப்பட்டு போகும். அப்போதைக்கு என்ன பிரேக்கிங் நியூஸோ அதை தேடி மக்கள் போயிடுவாங்க. ஆனா ஒரு வழக்கு அப்படின்னு போனா அந்த வழக்கு தீர்ப்பை நோக்கி நகர்ற வரைக்கும் அந்த வழக்கு நகர்ந்து கொண்டே இருக்கும். அதை தாண்டி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அதிமுக இந்த கள்ளச்சாராய மரண விஷயத்தை ஒரு வழக்கா கொண்டு போய் நீதிமன்றம் வரை கொண்டு போனது இது சரியான செயலாக அரசியல் நோக்கர்கள் பார்க்கறாங்க. எடப்பாடி கே பழனிசாமி பாட்டுக்கு போறார், கள்ளக்குறிச்சி கருணாபுரத்துக்கு அவர் நேர்ல போறார். அதன் பிறகுதான் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே அங்க போக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. அரசு இதை எப்படியாவது சரி கட்ட வேண்டிய அல்லது பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணம் வழங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுது. உடனே மரக்காணம் சம்பவத்தில் நடந்தது போலவே பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு அப்படிங்கிறத அறிவிக்கிறாங்க.
இழப்பீடு அப்படிங்கிறது அந்த மரணமடைந்த நபர்களுக்கான ஒரு இழப்பீடாக பார்க்கப்பட்டு அவர்களை ஆஃப் பண்ணாலுமே எதிர்கட்சியாக அதிமுகவினுடைய செயல்பாட்டை அவங்களால கட்டுப்படுத்த முடியல. எல்லா விஷயங்களுக்கும் எடப்பாடி கே பழனிசாமி இது போலவே செயல்பட்டு இருந்தா கடந்த மூன்று ஆண்டுகள்ல நாடாளுமன்ற தேர்தலின் போது இதற்கான இடங்கள், அதிமுகவிற்கான இடங்கள் அப்படிங்கிறது கணிசமா கிடைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. கருணாவூர் விஷ சாராய பலியை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களை போராட்டம் அப்படிங்கிறது திங்கட்கிழமையான நேற்று அறிவிச்சது. எல்லா இடங்கள்லையுமே மாவட்ட தலைநகரங்களில் அந்தந்த மாவட்ட செயலர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே போராட்டம் பண்ணாங்க. கனியாமூர்ல நடந்த போராட்டத்தில் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்டார். இந்த விஷயம் உற்று நோக்கப்படுது. எல்லா இடங்கள்லையுமே காவல்துறை அதிமுகவினர் மோதல், காவல்துறையினர் அதிமுகவினர் வாக்குவாதம், காவல்துறையினர் எங்களை அடக்குமுறை பண்றாங்க அப்படின்ற மாதிரியான பல தகவல்கள் வந்தது. கடந்த எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது, அதிமுக ஆட்சியில் இருந்தபோது ஒண்ணுமே இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் போராட்டம் பண்றாங்க, உலகிலேயே மிக அதிக முறை போராட்டங்கள் நடத்தப்பட்டது என்னுடைய தலைமையின் கீழான ஆட்சியில் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு புள்ளி விவரத்தை எடப்பாடி கே பழனிசாமிகள் மேடை அவர்களே மேடையிலேயே வச்சாங்க. அந்த அளவிற்கு எடுத்ததுக்கெல்லாம் போராட்டம், எப்படியாவது இந்த ஆட்சி போயிடாதா அப்படின்ற மாதிரியான முனைப்பை காட்டுச்சு அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு அதிமுக தரப்புல இருந்து வைக்கப்பட்டது. ஆனால் இங்க கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து அறுபதை நெருங்குற இருக்கக்கூடிய சூழல்ல இந்த விஷயத்துக்கு நீங்க போராட்டம் அப்படிங்கிறதும் தேவையாக இருக்குது. ஆனால் அந்த போராட்டத்துல காவல்துறை நடந்து கொண்ட விதம், சில இடங்கள்ல எல்லாம் அந்த மேடை அமைக்கிறதுக்கு அவங்க விடலன்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. வாகனத்துல நின்று பேசுறதுக்கு கூட அதிமுக ஆளும் காவல்துறையினர் வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. ஓஎஸ் முன்னாள் அமைச்சர் ஓஎஸ் மணியன் அவர்கள் வாகனத்து மேல, குறிப்பா கார் மேல நின்றுகிட்டே பண்ணாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. பல கருத்துக்கள் நேத்து பூராமே பிரேக்கிங் நியூஸா இருந்தது அப்படின்னா அதிமுகவினுடைய ஆர்ப்பாட்டம், போராட்டம் அப்படிங்கிறது இருந்தது. இது மக்களை சென்று சேர்ந்திருக்கிறது. அதிமுகவினுடைய தொண்டர்கள் சோடை போயிருக்கிறார்கள். குறிப்பா பல டீமா பிரிஞ்சிருக்காங்க. EPS ஒரு பக்கம் இருக்காரு, ஓபிஎஸ் ஒரு பக்கம் இருக்காங்க, சசிகலா ஒரு பக்கம் இருக்காங்க, டிடிவி தினகரன் ஒரு பக்கம் இருக்காங்க. எல்லாமே அதிமுக தான். ஆனா வாக்குகள் பிரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. இப்போது அதிமுகவினுடைய தொண்டர்களை, அந்த சோர்வடைந்திருக்கக்கூடிய தொண்டர்களை எழுச்சி பெற வைத்திருக்கிறது இந்த போராட்டம் அப்படின்ற பார்வையை அரசியல் நோக்கர்கள் முன்வைக்கிறாங்க. எடப்பாடி கே பழனிசாமி ஆளுநரை சந்திக்கிறார். கள்ளக்குறிச்சி கருணாவூர் விஷ சாராய மரணம் தொடர்பாக ஆளுநரை சந்திக்கிறார் அப்படின்ற செய்தி. நேற்று தான் பாஜகவினுடைய தமிழக தலைவர் ஒரு டீமோட போய் ஆளுநரை சந்திச்சு புகார்களை சொன்னாரு. சில விஷயங்களையும் நேரில் சொல்லிட்டு இருந்தாங்க சொல்லப்படுது. அதுல இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, குறிப்பா இந்த துறைக்கு, மது விலக்கு துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவரை மாற்றணும் அப்படின்ற மாதிரியும், எங்கெங்கிருந்தெல்லாம் எப்படியெல்லாம் வருது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளையும் ஆளுநர்கிட்ட அண்ணாமலை அவர்கள் சொன்னதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில எதிர்கட்சி அப்படிங்கிறதும் ஆளுநர் சந்திச்சு ஒரு அழுத்தம் கொடுக்குது அப்படிங்கிறப்போ, ஒரு பக்கம் பாஜக அழுத்தம் கொடுக்குது, ஒரு பக்கம் அதிமுக அழுத்தம் கொடுக்குது. ஏன்னா முன்னாடி வந்து சொன்னாங்க எதிர்கட்சி வந்து அதிமுக கிடையாது பாஜக தான் அப்படின்ற மாதிரியான ஒரு கிளைமை எடுத்தாங்க. இப்போ ரெண்டுமே எதிர்கட்சியா இருக்கு அப்படின்றது திமுகவுக்கு இது மிகப்பெரிய அழுத்தமாக பார்க்கப்படுது. அப்படிங்கிறத தாண்டி இந்த விஷயம் டெல்லி வரை செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற கேள்விக்குறியும் எழுந்திருக்கு. ஏன் அப்படின்னா ஜே பி நட்டா அவர்கள் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள்ட்ட தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நீங்க ஏதாவது கண்டனம் தெரிவிச்சீங்களா, இந்த விஷயத்தை நம்ம நாடாளுமன்றத்தில் பேசணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காங்க. ஏன்னா எதிர்கட்சியான அதிமுகவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை, பாஜகவுக்கும் இல்லை தமிழ்நாட்டில். அப்படி இருக்கும்போது இதை எப்படி எடுக்கணுன்ற மாதிரி அவங்க வேற விதத்துல கொண்டு போறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த பாஜகவினுடைய பேச்சு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு எடுபடும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா மணிப்பூர்ல அவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இப்போ நீட்டு போயிட்டு இருக்கு, எவ்வளவு பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு. இடத்துக்கு பொறுப்பேற்றுக்கிறதுக்கான இடத்துக்கு போறதுக்குள்ள நீட் நீட் நீட்னு கத்தி அந்த கான்ஸ்டிடியூஷனை காமிச்சு அவங்க பண்ண பேச்சு அப்படிங்கிறது உள்ளபடியே ஒரு எல்லோருக்குமே ஒரு தர்ம சங்கடமான நிலையா இருக்கும். அந்த அளவுக்கான அழுத்தம் கொடுக்குது. நாடாளுமன்றம் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத இப்பயே நம்ம தெரிஞ்சக்கூடிய அளவுக்கான நிலையில இருக்கு. சோ பாஜக எந்த அளவுக்கு விமர்சனம் வைத்தாலும் அதற்கான பதிலடி கொடுக்கப்படும் அப்படிங்கிறத தாண்டி அதிமுகவினுடைய இந்த ஆளுநர் சந்திப்பு அப்படிங்கிறதையும் அரசியல் நோக்கர்களால கவனம் ஈர்க்கப்படுது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஆளும் கட்சி தான் எப்போதுமே ஜெயிக்கும் அப்படிங்கிறது உடைபடுமா அப்படிங்கிற ஒரு பார்வை அரசியல் நோக்கர்களால கேள்வியா முன்வைக்கப்படுது. ஏன் அப்படின்னா கள்ளக்குறிச்சி சம்பவம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே ஒரு பார்வையா முன்வைக்கப்படுது. ஏன்னா காவல்துறையினுடைய நடவடிக்கைகள்ல பல இடங்கள்ல கள்ளச்சாராய ஊழல்கள் அழிப்பு அப்படின்றாங்க. எப்படிங்க உங்களுக்கு தெரியும்? காவல்துறை உடனே ஸ்ட்ரைட்டா போய் எப்படி அதெல்லாம் எடுக்கிறாங்க? அப்ப ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு, காவல்துறை துணையோடு நடந்திருக்கிறதா அப்படின்ற கேள்வியும் முன்வைக்கிறாங்க. இந்த அளவுக்கு பார்க்கப்படும் போது இப்போ எலெக்ஷன் டைம் உள்ளபடியே கள்ளக்குறிச்சி சம்பவம் அப்படிங்கிறது நடைபெறாமல் இருந்திருந்தா விக்கிரவாண்டியினுடைய களம் எப்படி தீ பத்தி எரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய பார்வைக்கு நான் முன்வைக்கிறேன். ஆனா அந்த விக்கிரவாண்டி அப்படிங்கிறது இடைத்தேர்தலே வந்து இப்போ பிரச்சாரம் என்ன, யாரு பண்றா அப்படிங்கிறதே தெரியாம அதை பற்றி செய்திகளே வெளியில வராம ரொம்ப ஒரு மாதிரி நார்மலா இருக்கு. இப்போ என்னன்னா ஆளும் கட்சி தான் இடைத்தேர்தலில் வெற்றி பெறும் அப்படிங்கிற அந்த எண்ணம் உடைபடுமா? ஏன்னா இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தினுடைய ரிசல்ட் விக்கிரவாண்டியில எதிரொலிக்குமா அப்படின்ற பார்வை முன்வைக்கப்படுது. ஏன் அப்படின்னா அங்குமே வன்னிய பெருமக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இங்கேயுமே பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னா பட்டியலினத்தை சார்ந்த மக்கள் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. சோ எல்லாமே ஒண்ணுதானே, மக்கள், மக்களுடைய கருத்து, எண்ணம் ஒரு அலை அப்படின்னு வரும்போது இதுல அங்க எதிரொலிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஒருவேளை ஆளும் கட்சி வெற்றி பெறாத பட்சத்தில் யாருக்கான வாய்ப்பு, அது பாமகவிற்கான வாய்ப்பா மாறுமா அப்படின்றதெல்லாம் இருக்கு. அதீதமான கற்பனையா இல்ல வழக்கம் போல நாற்பதும் திமுக, இருநூற்றி முப்பத்தி நாலும் திமுக, இடைத்தேர்தலும் திமுக அப்படிங்கிற நிலையில மக்கள் தீர்ப்பு கொடுப்பாங்களா? இன்னொன்னு திமுக தரப்புல என்ன வைக்கப்படுது அப்படின்னா, நாங்க வந்து தூத்துக்குடி சம்பவம் போல நான் டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லல. அதே போல செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டு இவ்வளவு பேர் சென்னை மக்களுக்கான இடைஞ்சல்களை ஏற்படுத்தி தர்றது நாங்க செய்யல. இதை தாண்டி நாங்க ஓடி ஒளியில நிவாரணம் கொடுத்திருக்கு, காவல்துறையினுடைய மீதான விசாரணை அப்படின்றதுக்கு காவல்துறை மாற்றம், collector ஏ மாற்றப்பட்டிருக்காங்க, எடுத்திருக்கோம்ல, களத்துல நின்று நாங்க பார்க்கறோம்ல, தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு எடுத்த நடவடிக்கைகள் என்ன, இருபத்தஞ்சு வருஷமா அவங்க கள்ளச்சாராயம் விற்கிறாங்க அப்படின்ற தரப்பு தகவல்கள் எல்லாம் திமுக தரப்புல முன்வைக்கப்படுது. ஆனால் மக்களிடம் இது எந்த அளவுக்கு சென்று சேர்கிறது அப்படிங்கிறத இந்த விக்கிரவாண்டியினுடைய தீர்ப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்ற ஒரு பார்வை அரசியல் நோக்கர்கள் முன்வைக்கிறாங்க. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் அடிக்கடி முன்னெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஆனா அந்த அளவுக்கு தான் ஆட்சி இருந்தது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிற அளவுக்கு தான் இருந்தது. குறிப்பாக பெண்கள் இலவச பேருந்து பயணம், கட்டணமில்லா பேருந்து பயணம், அதுபோல மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை அப்படிங்கிறத தாண்டி மாணவர்களுக்கான, ஏன்னா மாணவிகளுக்கு படிப்புக்காக ஆயிரம் ரூபாய் அப்படின்றது போயிட்டு இருக்கு. இப்ப மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறத அறிவிச்ச உடனேயே அடுத்தும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது. குறிப்பா முதலமைச்சர் அவர்கள் டூ ஹண்ட்ரட் பிளஸ் நமக்கு வேணும்னு சொல்லி ஒரு செஷனை இப்பவே ஆரம்பிச்சு அதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருந்தார். ஆனா இது எல்லாத்துக்குமே ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி கள்ளக்குறிச்சி கருணா ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றது பார்வை முன்வைக்கப்பட்டு இது ஒரு பக்கம் போனாலுமே விஜய் அவர்கள் மிகப்பெரிய விஷயமாக தலைவலியாக இருப்பார் அப்படின்ற பார்வை அரசியல் நோக்கர்கள் முன்வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் அவர்கள் வருவதாக களம் என்றார். ஏன்னா இப்பவே அவரு அங்க போய் கள்ளக்குறிச்சியில போய் பார்த்துட்டு வந்துட்டார். குறிப்பா இந்த ஐம்பதாவது பிறந்த நாள்ல எல்லா அரசியல் தலைவர்களும் பெரும்பான்மையாளர்கள் சொன்னாங்க. எடப்பாடி கே பழனிசாமி, சீமான் அவர்கள் எல்லாமே வாழ்த்து சொன்னாங்க. அவர்கள் எந்த மொழியில எந்த தொனியில வாழ்த்து சொன்னாரோ அவங்க எல்லோருக்குமே தனித்தனியான முறையில நன்றி தெரிவிச்சும் விஜய் அவர்கள் சொன்னாங்க. ஆனா திமுகவினுடைய தலைவர்கள் யாருமே வாழ்த்து சொல்லலை அப்படின்ற, குறிப்பா முதலமைச்சர் சொல்லலை, குறிப்பா உதயநிதி ஸ்டாலின் சொல்லலை. ஏன் குறிப்பான்னா அவர் சினிமா துறையில இருந்தவர், பல படங்கள் நடித்தவர். சோ அதுல ஒரு கேர்டசி வச்சு கூட அவர் வாழ்த்து சொல்லலை அப்படின்ற பார்வை முன்வைக்கப்படுது. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகள், குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் தன் பக்கம் இழுப்பதற்கான முயற்சிகளை விஜய் அவர்கள் மேற்கொள்கிறாரோ அப்படின்னு பத்திரிகை செய்திகள்லாம் சூசகமா வருது. கட்சியினுடைய பேரை சொல்லாம அவர் முயற்சிகள் எடுக்கிறார், ரகசியமாக பேச்சுகள் நடத்துகிறார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுது. இந்த திமுக நாற்பது இடங்களை வெற்றி அப்படிங்கிறத பெற்றதற்கு முக்கியமான அடிப்படை காரணமே கூட்டணி தான். சிந்தாம சிதறாம பாஜகவினுடைய எதிர்ப்பு ஓட்டு, அதிமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டு, திமுகவுடைய ஓட்டு, இதெல்லாம் வந்ததுதான் இந்த நாற்பது இடங்கள் வெற்றிக்கான காரணம். அப்படி இருக்கும்போது இந்த தேன்கூட்டை கலைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அதை விஜய் செய்வாரோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கு. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்கும் அப்படின்றது பார்க்கப்படுது. இந்த காணொலி பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நேயர்களே. நன்றி.